வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவி லட்சுமணராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு ஒரு 1/4 மணி நேரம் முறையாக வாத பித்த கபத்தன்மையில் இயக்கினா, மற்றதெல்லாம் முறையோடு சேர்த்துனா உள்ள காலம் வரை உடம்புக்கு உபத்திரம் இல்லை, மனதுக்கு உழப்பல் இல்லை, செய்கிற காரியத்துக்கு குறைவில்லை, நல்லா நடக்கும். சார், இயற்கை மருத்துவ முறைகள், இயற்கை மருத்துவ முறைகளை சேர்ந்த மற்ற அக்குபஞ்சர், வர்மம், ஹோமியோ, சித்தா, ஆயுர்வேத, யுனானி இப்படியெல்லாம் வர்றாங்க. எல்லா மருத்துவம் எந்த துறை மருத்துவர் இருந்தாலும் வர்ற நோயாளி முழு குணம் பெறணும்னு மனதார நினச்சி செய்கிறாங்க. அது எந்த துறை மருத்துவராக இருந்தாலும் சரி. அப்படி இருக்க நாம் இன்னைக்கு எல்லா மருத்துவர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, உணவுகளை கவனம் செலுத்தணும்னு எல்லா மருத்துவர்களும் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் யோக தியானம் மூச்சு பயிற்சியும் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, எந்த துறை மருத்துவமும் சொல்கிறாங்க. ஆனால் மருந்து நம்பி மட்டும்தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். நான் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறேன், காலம் பூரா மருந்தை நம்பி வாழாதீங்கன்னு பேசியிருக்கிறேன். ஏன்னா நான் உறுதியாக சொல்கிறதுக்கு நான் 77 ஆச்சு, மருந்துன்னா என்னன்னே தெரியாது. 23 வரைக்கும் நான் பழைய காலத்து உடற்பயிற்சியாளர், அதனால் அப்பப்போ ஓஞ்சி போன தொந்தரவு இல்லை. இப்போ குருகிட்ட போன வரைக்கும் எதுவுமே இல்லை. ஆகவே தானிய வகைகளில் ஒன்றும் வேண்டாங்க. ராகின்னு ஒன்று இருக்குது. இந்த ராகி என்ன வேலை செய்யும்னா, ஒரு உதாரணமாக சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கட்டுச்சேவல்னு ஒன்று இருக்கும், தொட்டி இருக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசில் வீட்டுக்கு 6-7 சேவல் வச்சுருப்போம், கட்டுக்கு போகிறது, கோழி சண்டை போடுறது. அது தர்மங்காலத்திலே இருந்திருக்கு. அப்போது சண்டை போடுறது, அந்த சேவலை தூக்கணும்னா தூக்க முடியாது. சேவலை தாச்சோடுறது இருக்கும், தூக்க முடியாது, அவ்வளோ கனமாக இருக்கும். அதுக்கு வேறு ஒன்றுமே வைக்க மாட்டாங்க. ராகியை தொட்டியில் போட்டு தண்ணி போட்டு எல்லாரும் ராகி மட்டும்தான் வைக்கிறாங்கன்னு தான் எல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. சிறு சிறு பொருள் அந்த கல்லுகளையும் உள்ளே போட்டு கரைச்சி வைப்பாங்க. நான் கண்ணில் பார்த்தேன், பார்த்தீங்களா? அது என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி வச்சு ஊர்ந்த மாதிரி கொத்தி கொத்தி திங்கும். கடைசியில் பார்த்தா ஒரு ராகியும் இருக்காது, கல்லும் இருக்காது. என்னடா அதிசயமாக இருக்குதுன்னு. கல்லவே செரிமானம் பண்ணக்கூடிய சக்தி ராகிக்கு இருக்கு. ரெண்டும் சேர்றப்ப வஜ்ரம்னு ஒன்று சொல்லுவோம், அது மாதிரி இருக்கும். நான் கோழி சண்டையும் பார்த்துருக்கேன் சின்ன வயசில். கத்தி விட்டாங்க, அது அவ்வளவு பவர் உள்ளே போய் வரும். எத்தனை குத்து ஏற்றினாலும் தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும், ரத்தம் வெளியே வராது. அப்போ ராகி உடம்புனுடைய சதையை நரம்ப அவ்வளவு வலு பண்ணி வச்சிருக்குது. அதுக்கே அப்படி இருந்தால் நாம் ராகி சேர்த்தா நல்லா இருக்குமா இருக்காதா?
உடம்பு கொஞ்சம் கூடுதலான எடையை கொடுக்கும் உறுதி. அந்த எடை வந்துட்டா பயம். எடையே இல்லாத இருந்தால் ஊறப்பட்ட சீக்கிரம் வச்சுட்டு இருக்கிறான். எடை வந்துருச்சு, எடை வந்துருச்சு. ஆனால் உடம்பு கனமாக விடாது, அளவாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் சிறுநீர் பிரச்சனை ஜென்மத்துக்கும் வராது. ஜென்மம்னா நம்ம இருக்கிற வரைக்கும். ஆனால் முறையாக சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா அந்த ராகியில் அவ்வளோ சக்தி இருக்குது. அது கடியாக சாப்பிடலாம், கூழாக சாப்பிடலாம். நான் ஒரு முறையை கண்டுபிடிச்சி வச்சுட்ருக்கேன். நானே எங்கள் வீட்டில் இருந்தேன். ராய்க்கூழ் பழைய சோறு ராத்திரிக்கே இருக்கும். நீர் ஆகாரம்னு சொல்லி ஒரு வெங்காயத்தை கச கசான்னு கிள்ளி போட்டு, கல்லுப்பு வாயில் ஊற்றினா உப்பு இருக்கிற மாதிரி போட்டு, கொஞ்சம் சோத்தையும் போட்டு அதான் வடித்து காலையில் 3/4 லிட்டர் சாப்பிட்டா வாதமலம், பித்தமலம், கபமலம், கபம் எல்லாம் போயிடும். பயிற்சி செஞ்சுக்கவே நல்லா இருக்கிறேன். ஆகவே அந்த ராய்க்கூழோட பழைய சோறும் மோரும் அந்த வெங்காயம் உள்ளே இருக்குது அதையும் எல்லாம் அலாசி விட்டு குடிச்சுக்கிறேன். காலை உணவு அதுதான். மதியம்தான் ஏதோ சாப்பிடுவேன். ஆகவே ராகி அதாவது நாடி நரம்பு சதை எல்லாத்தையும் சரி பண்ணி குடலை 15 சட்டியில் ராகி மா வைக்கிறீங்கள, கூழ் வைக்கிறீங்கன்னா குடிச்சு போட்டு உடனே அதை கழுவாதீங்க. அந்த சட்டியை ஒரு பரிசோதனைக்காக சொல்கிறேன். அந்த சட்டி காஞ்ச பிறகு தண்ணி வெட்டி இப்படின்னு தொடச்சிட்டு பாருங்க. அந்த இடம் பட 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 படன்னு இருக்கும். ஆனால் உள்ளே போனால் அது இருக்கும் வர சுத்தம். ஆகவே ராகிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. முடியும் கூட உதுவார். ஆகவே இந்த ராய் களி கொஞ்சம் தினம், நீ பெருசாக வேண்டாம், தினம் இல்லைன்னா ராய் கூழாவது குடிங்க. நான் சொன்ன மாதிரி கூழும் அதான் கொஞ்சம் கெட்டியாக கலருங்க. மோர், மோருன்னா சுத்தமான மோர் விட்டு ஒரு உப்பை போட்டு சாப்பிடுங்க. சர்க்கரைக்கும் அது ராசா மருந்து. ஏன்னா வறட்சி ஏற்பட விடாமல் செய்யக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதை என்ன செய்யலான்னா, மோரையும் கூட நான் ஒரு விதமாக சொல்கிறேன். தயிரை தனியாக முதல் கடையணும். தண்ணி விட்டு கடையக்கூடாது. தயிரை மட்டும் கரைஞ்சால் கூழ் மாதிரி ஆயிடும். 2 மடங்கு தண்ணி விட்டு அப்புறம் கணிங்க, அதுதான் சுத்தமான மோர். அது இதை சாப்பிட்டுன்னா கொலஸ்ட்ரால் இருந்தாலும் எடுத்துரும், பத்தினாலும் சேர்த்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட ராகியை நீங்கள் தினம் ஒரு தடவையாவது உங்கள் சௌகரியத்துக்கு செஞ்சு எப்போ சாப்பிடலாம் அப்படின்னா காலை நேரம் ரொம்ப உகந்தது. இல்லை மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னால் இப்படி சாப்பிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். உயிர்ப்பு தியான யோகம். உடம்பையும் உடம்பால மூச்சையும் பக்குவப்படுத்து ஒரு நாளைக்கு 1/4 மணி நேரம் போதும். அதில் முதல் நிலை பயிற்சி நிறைய முறைகள் இருக்குது. முதல் நிலை பயிற்சி, அந்த முதல் நிலை பயிற்சிகளை விழி அகம் முதல் ஒன்றாவது பயிற்சி. ரெண்டாவது பயிற்சி முக அக அருள்வழி.
3 நாசினா, 4 கூப்பகம், 5 அகபரிமளம், 6 காயமாறுதல், 7 வழிப்புள்ளினம், 8 மெய்ச்சுடர், 9 இயற்கை இறை வழி வருதல் முறை. இந்த 9 கொடுக்குறோம். இந்த 9மே செய்யறதுக்கு முன்னால உங்க கண்ணாடி போட்டிருந்தா படிங்க, எடுத்து போட்டு படிங்க. காது கேட்கும் தன்மை, சுவாசம் எந்த துவாரத்தில் எப்படி நடக்குது, ஜூடு எப்படி, வாயில ஈரப்பசை, கையில தோலு முடியும் பாருங்க. உங்க மனசு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கு முன்னால முகத்துல உங்க செல்லுலே வச்சு பாருங்க. செஞ்சு முடிச்ச பிறகு இந்த பலனெல்லாம் பாருங்க, நிச்சயமாக மாறுதல், நல்ல பலன் கிடைக்கும். எல்லாரும் கலந்து இனிமேல் உடம்புக்கு இத்தனை பலன் கிடைக்கிறப்ப நோய் வருமா? இயல்பான தூக்கம், மற்ற செயல்களும் நல்ல தெளிவான முறையில் இருக்கும். நன்றி, வணக்கம்.
உயிர்ப்பு தியான யோகா நேரடி பயிற்சி வகுப்பு உடுமலை அருகே அமைந்துள்ள சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளையில் வருகிற நவம்பர் மாதம், அதாவது 16-11-2025 அன்று காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை நடைபெற உள்ளது. இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஒரு நாள் நேரடி பயிற்சி வகுப்பிற்கு முன்பதிவு செய்ய 9940949796 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி.